perambalur மாவட்டத்தில் 71வது அகில இந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர், perambalur சட்டமன்ற உறுப்பினர் எம். பிரபாகரன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் குன்னம் சி. ராஜேந்திரன், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக நிர்வாகிகள் என பலரும் பங்கேற்றனர். ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ariyalur இல் தொடங்கி வைத்ததை அடுத்து perambalur Thuraimangalam anganwadi மையத்தில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் பங்கேற்று குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினார். இந்நிகழ்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர், perambalur சட்டமன்ற உறுப்பினர் எம். பிரபாகரன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் குன்னம் சி. ராஜேந்திரன், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றனர். ariyalur மாவட்டம் சார்பில் 71வது அகில இந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் சாசி sivasankar அவர்கள் பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர், ariyalur சட்டமன்ற உறுப்பினர் கு. சின்னப்பா, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன், அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றனர். ariyalur இல் ரூபாய் 101.50 கோடி மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் அமைக்கப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்ததை அடுத்து ariyalur சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் பூ. சின்னப்பா அவர்களின் தலைமையில் வழக்கறிஞர்கள் ariyalur மாவட்ட கழக அலுவலகத்தில் அமைச்சர் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். உடன் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன், ariyalur நகர கழக செயலாளர் முருகேசன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.